நீ எலியாவாக எழும்பி நீ பாதைகளை செவ்வைப்படுத்தி இரண்டாம் வருகைக்காக இந்த உலகத்தை ஆயத்தப்படுத்த நான் உன்னை பயன்படுத்த தெரிந்து கொண்ட பாத்திரம். நான் எலியாவை போல உன்னை பயன்படுத்த ஆயத்தமாயிருக்கிறேன். எலியாவின் ஆவியை பெற்றவர்களாக எழும்ப போகிறீங்க. நீங்க தான் வழியை செவ்வைப்படுத்த போகிறீங்க. ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கு உலகத்தை ஆயத்தப்படுத்தும்படியாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட எலியாக்கள் நீங்கள் தான். உலகம் முழுவதையும் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த போகிற ஒரு எழுப்புதல் அக்கினி இந்தியாவிலே போடப்படுகிற காலம் வந்துவிட்டது. ஒரு பக்கம் எழுப்புதல் நடக்கும் பொழுது இன்னொரு பக்கம் உபத்திரவத்தை சந்தித்து தான் ஆக வேண்டும். அதற்கு மத்தியிலே எனக்காக நிற்க ஆயத்தமா? அந்த எழுப்புதல் அக்கினி அந்த அளவிற்கு மாற்றத்தை கொண்டு வந்தது. தமிழ்நாட்டில் இந்த மாற்றம் வரப்போகிறது, இந்தியாவில் இந்த மாற்றம் வரப்போகிறது.
பிரியமானவர்களே, எழுப்புதல் அக்கினி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. எழுப்புதல் தரிசனம் உள்ள நீங்கள் மட்டும் அவர் வருகையில் எதிர்கொண்டு போக ஆயத்தப்படுவது மட்டுமல்ல, மற்றவர்களையும் ஆயத்தப்படுத்த வேண்டும். அன்றைக்கு எலியா தேவன் மேல் அன்பு கொண்டவராய் தெளிந்த புத்தியோடு ஜெபித்ததினால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கியது. அதன் விளைவாக ஜனங்கள் எல்லாரும் கர்த்தரே தேவன் என்று முழக்கமிட்டு தேவன் பக்கமாய் திரும்பினார்கள். இன்றைக்கும் நாம் எலியாவை போல ஜெபித்து எழுப்புதல் அக்கினியை தேசங்களில் பரவ செய்வோம். தேசங்கள் தேவன் பக்கமாய் நிச்சயம் திரும்பும். இப்பொழுதும் நமது சகோதரர் மோகன் சி Lazarus அவர்கள் தேவ செய்தியை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிப்பார்கள்.
மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள். மல்கியா நான்காம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
இதோ, கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமுமான நாள் வருகிறதற்கு முன்னே நான் உங்களிடத்திற்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன். நான் வந்து பூமியை சங்காரத்தால் அடிக்காதபடிக்கு அவன் பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்திற்கும் பிள்ளைகளுடைய இருதயத்தை அவர்கள் பிதாக்களிடத்திற்கும் திருப்புவான்.
இதோ, கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வருகிறதற்கு முன்னே நான் உங்களிடத்திற்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புவேன்.
பழைய ஏற்பாட்டு காலத்தினுடைய கடைசி புஸ்தகத்துல கடைசி ரெண்டு வசனங்கள்ல ஒரு முக்கியமான தீர்க்க தரிசன வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அது என்ன வார்த்தை? அந்த கடைசி காலத்துல அந்த கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வருவதற்கு முன்பாக எலியா தீர்க்கதரிசியை உங்களிடத்தில் அனுப்புவேன். எலியா தீர்க்கதரிசி, எலியாவை பற்றி நாம் ஒன்று ராஜாக்கள் பதினேழு பதினெட்டு அதிகாரங்களை வாசிக்கிறோம். எலியா தேவனால் பயன்படுத்தப்பட்ட தேவ மனிதர். இப்போ ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? எலியா தீர்க்கதரிசியை உங்களிடத்தில் நான் அனுப்புவேன் என்று சொல்லுகிறார். இந்த எலியா தீர்க்கதரிசி திரும்ப வந்தாரா அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவுடைய முதலாம் வருகைக்கு முன்பாக வழியை ஆயத்தப்படுத்தி செவ்வைப்படுத்துவதற்கு எலியா தீர்க்கதரிசியை கர்த்தர் அனுப்பினார். யோவான் ஸ்நானகனை குறித்து வேதம் சொல்லும் பொழுது அவன் எலியாவின் ஆவியை உடையவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எலியா என்று அவர் குறிப்பிடப்படுவதை நாம் சுவிசேஷ புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். எலியாவின் ஆவியை உடைய யோவான் ஸ்நானகன் அவர்தான் இயேசுடைய முதல் வருகைக்கு உலகத்தை ஆயத்தப்படுத்தினவர், அந்த தேசத்தை ஆயத்தப்படுத்தினவர். இயேசு தன்னுடைய ஊழியத்தை செய்ய ஆரம்பிப்பதற்கு முன்பாக வந்து இந்த யோவான் ஸ்நானகன் எலியாவின் ஆவியை பெற்றவராக ஊழியம் செய்கிறார். மனந்திரும்புங்கள் என்ற வார்த்தையை முதலாவது பிரசங்கிக்கிறார். விரியன் பாம்பு குட்டிகளே என்று கடிந்து பேசுகிறார். மனந்திரும்புதலுக்கேற்ற கனியை கொடுங்கள் என்று பேசுகிறார். இதோ கோடரியானது மரத்தின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிறது என்று எச்சரிப்பு கொடுத்து பேசுகிறார். அநேகர் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று இயேசுடைய வருகைக்காக காத்திருந்ததை வேதத்திலே பார்க்கிறோம். அப்போ இயேசுடைய முதல் வருகைக்கு முன்னால அந்த தேசத்தை மக்களை ஆயத்தப்படுத்த எலியாவின் ஆவியை பெற்ற யோவான் ஸ்நானகனை கர்த்தர் எழுப்பினார். அதே விதமாக இயேசுடைய இரண்டாம் வருகைக்கு முன்பாக, இயேசு திரும்பவும் இந்த உலகத்தில் வருவதற்கு முன்பாக உலகம் முழுவதையும் ஆயத்தப்படுத்துவதற்கு எலியாவை நான் அனுப்புவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இது ஆண்டவருடைய திட்டம்.
ஏனென்றால் வழியை ஆயத்தப்படுத்த வேண்டும். இயேசு ராஜாவாக திரும்ப வரப்போகிறார். ராஜா வருகிறார். அப்போ ஆயத்தப்படுத்த வேண்டும் உலகம். அந்த நாட்களில் இயேசுடைய வருகைக்கு இஸ்ரவேல் தேசம், அந்த தேசம் மட்டும் ஆயத்தப்படுத்தப்பட்டது. ஆனா இப்போ வரப்போகிற இயேசுவுக்கு முழு உலகமும் ஆயத்தப்படுத்தப்பட வேண்டும். அதுக்கு தான் எழுப்புதல், அதுக்கு தான் நம்ம ஜெபித்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த கடைசி காலத்துல ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கு முன்னால, அந்த பெரிதும் பயங்கரமான நாள் வருவதற்கு முன்பாக நான் எலியா தீர்க்கதரிசிகளை அனுப்புகிறேன் என்று சொல்றார். அப்ப இது எலியாக்கள் எழும்ப வேண்டிய ஒரு காலம். ஆண்டவருடைய வருகைக்கு முன்னால உலகத்தை அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துகிற எலியாக்கள் எழும்ப வேண்டிய ஒரு காலம். ஆண்டவர் வாக்கு கொடுத்த எலியாவை அனுப்புவேன். அப்ப எலியாக்களை எழும்ப பண்ணுகிற ஒரு தேவன். யார் அந்த எலியா? எங்கிருந்து அவர் வருவார்? எந்த தேசத்திலிருந்து அவர் வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க தான் அந்த எலியா, நீங்க தான் அந்த எலியா. அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க ஆண்களா இருக்கலாம், பெண்களா இருக்கலாம், வாலிபரா இருக்கலாம், வாலிப மகளா இருக்கலாம், சிறு பிள்ளையா இருக்கலாம், வயதானவங்களா இருக்கலாம். நீங்க தான் இந்த கடைசி காலத்தில் எலியாக்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்ப நல்ல சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கடைசி கால எலியாக்கள் நீங்கள் தான். எலியாவின் ஆவியை பெற்றவர்களாக எழும்ப போகிறீங்க. நீங்க தான் வழியை செவ்வைப்படுத்த போகிறீங்க. ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கு உலகத்தை ஆயத்தப்படுத்தும்படியாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட எலியாக்கள் நீங்கள் தான். அதுதான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற செய்தி. நீ வெறுமனே ஜெபித்து விட்டு போகிற ஒரு ஆள் அல்ல. நீ பாதைகளை செவ்வைப்படுத்தும்படி, எழுப்புதலுக்காக, ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்காக உலகத்தை ஆயத்தப்படுத்தும்படி நான் எழுப்பி கொண்டிருக்கிற எலியா என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்க சொல்லலாம், நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் எப்படி எலியாக முடியும்? நான் ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நான் எப்படி எலியாக முடியும்? ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன், நான் எப்படி எலியாக முடியும்? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை எலியாவாக மாற்ற வல்லமை உள்ள தேவன். அல்லேலூயா.
உன்னை எப்படி எலியாவா மாற்றன்னு எனக்கு தெரியும். நீ எலியாவாக எழும்பி நீ பாதைகளை செவ்வைப்படுத்தி இரண்டாம் வருகைக்காக இந்த உலகத்தை ஆயத்தப்படுத்த நான் உன்னை பயன்படுத்த தெரிந்து கொண்ட பாத்திரம். நான் எலியாவை போல உன்னை பயன்படுத்த ஆயத்தமாயிருக்கிறேன். நீதான் அந்த எலியா, நீதான் அந்த எலியா ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப அது எழும்ப வேண்டியது அவசியம் இந்த கடைசி காலத்துல. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நம்மை தேடி வந்து நீதான் அந்த எலியா என்பதாக. இந்த எலியாவின் ஆவி, எலியாவின் ஆவியை பெற்றவன் என்று சொல்லப்படுகிறார். அந்த எலியாவின் ஆவி எப்படிப்பட்ட ஆவி? ரெண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
நமக்கு தேவன் தந்திருப்பது அன்பின் ஆவி. ரோமர் ஐந்து ஐந்திலே வாசிக்கிறோம், தேவன் பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் தேவன் அன்பை நம் உள்ளத்திலே ஊற்றி இருக்கிறார். என்ன அன்பு? எலியாவுக்குள்ள என்ன அன்பு காணப்பட்டது? தன் ஜனத்தின் மேல ஒரு அன்பு, தன் தேவன் மேல அவருக்கு அன்பு, தன் தேவன் உருவாக்கின தன் தேவ பிள்ளைகள் மேல அன்பு, தேவன் உருவாக்கின தேசத்தின் மேல அன்பு. அதுதான் எலியாக்குள்ள வைராக்கியத்தை கொண்டு வந்தது. ஐயோ ஆண்டவரே, என் ஜனம் விக்கிரக ஆராதனையில் விழுந்து கிடக்கிறதே, நீர் சிருஷ்டித்த உம்முடைய ஜனம், நீ தெரிந்து கொண்ட உம்முடைய ஜனம் ஆண்டவரே இப்படி பிசாசுக்கு மந்திரவாதத்துக்கு அடிமைப்பட்டு போனார்களே, என் ஜனங்கள் அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்களே, இந்த யேசபேலும் ஆகாபும் என் ஜனத்தை வேதனைப்படுத்தி அடிமைப்படுத்தி சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே, என் ஜனங்கள் விடுதலை அடைய வேண்டுமே. ஜனங்கள் மேல வைத்த அன்பு. ஆண்டவரே, இது உம்முடைய தேசம், நீர் உருவாக்கின தேசம். இந்த தேசத்தை பொல்லாத யேசபேல் விக்கிரகத்தினால் நிரப்பி தீட்டுப்படுத்தி விட்டாளே, சாபத்துக்குள்ளாக்கி விட்டாளே, இந்த தேசம் சுத்திகரிக்கப்பட வேண்டுமே, இந்த தேசம் மறுபடி உமக்கென்று ஒரு பரிசுத்த தேசமாய் மாற வேண்டுமே. தேசத்தின் மேல அன்பு, தேவன் மேல அவருக்கு அன்பு, ஜனங்கள் மேல ஒரு அன்பு, தேசத்தின் மேல ஒரு அன்பு. அதுதான் ஒரு இந்த வைராக்கியத்தை கொண்டு வந்தாரு. இன்றைய தேசத்தை நாம நேசிக்கிறோம். தோமா வந்து ரத்த சிந்தின ஒரு தேசம், தோமா வந்து சுவிசேஷத்தை அறிவித்து எழுப்புதலை கொண்டு வந்த தேசம்.
இயேசு கிறிஸ்து நேசிக்கிற ஒரு தேசம், இயேசு கிறிஸ்து எழுப்புதலுக்காக தெரிந்து கொண்ட தேசம் நம்முடைய இந்திய தேசம். ஆகவே இந்த தேசத்தின் மேல உள்ள அன்பு நம் உள்ளத்தை நெருக்கணும். கிறிஸ்துவின் அன்பு என் இருதயத்தை நெருக்கி ஏவுகிறது என்று பவுல் சொல்லுகிறார். என் ஜனம் நூத்தி நாற்பத்தி நாலு கோடி மக்கள், பக்தி உள்ள மக்கள், இந்த தேசத்தின் மக்களுக்காக ஒரு தேவ அன்பு நம்முடைய உள்ளத்தை நெருக்கி ஏவணும். என் ஜனம் ஆண்டவரே, பக்தி உள்ள மக்கள் ஆண்டவரே, சாத்தான் அறியாமைக்குள்ள அடிமையாக்கி வைத்திருக்கிறானே, என் ஜன விடுதலை பெறணுமே. ஒரு பக்கம் எவ்வளவு பக்தி இருந்தாலும் மதுபானம், போதை வஸ்துகள், அடிமைத்தனம், அடிமைத்தனம், குடிக்கு அடிமைத்தனம், போதை வஸ்துகளுக்கு அடிமைத்தனம், குடும்பங்கள் பாழாகி கொண்டிருக்கிறது. பிசாசு மக்களை வேதனைப்படுத்தி, அடிமைப்படுத்தி, சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கிறான். என் ஜனம் ஆண்டவரே, உம்முடைய ஜனம், நீங்க எழுப்புதலுக்காய் தெரிந்து கொள்ளப்பட்ட தேசம். பாவத்தில் சாபத்தில் இந்த தேசத்தை சாத்தான் பாழாக்கி கொண்டிருக்கிறான். தவறான நம்பிக்கைகளுக்குள்ள அடிமையாக்கி கொண்டிருக்கிறான். விடுதலையாகணுமே. ஒரு அன்பு நம்முடைய உள்ளத்தை நெருக்கி ஏவணும். எலியாவுக்குள்ளே காணப்பட்ட ஒரு அன்பு, ஜனங்களுக்காக பரிதபிக்கிற அன்பு. இயேசு சொல்லுகிறார், ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன். மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல் இருக்கிறாங்க, சிதறி கிடக்கிறாங்க, தொய்ந்து போயிருக்கிறாங்க, நம்பிக்கை இழந்து போயிருக்கிறாங்க. ஆனா மெய்யான ஆண்டவரை அறியாததுனால நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. ஆண்டவரே, இந்த ஜனங்களுக்காக எங்களுடைய உள்ளம் பரிதபிக்கிறது. எலியாவை போல நமக்குள்ள அந்த பாரம் உண்டாகணும். அந்த அபிஷேகம் வரும் பொழுது அந்த பாரம் உடைய உள்ளத்துல உண்டாகும். எலியா ஆகாபையும் யேசபேலை எதிர்த்தனுக்கு என்ன காரணம்? ஏன் அவனுக்கு கோபம் வந்தது? ஜனங்கள் மேல வைத்த அன்பு, தேசத்தின் மேல வைத்த அன்பு, தேவன் மேல வைத்த அன்பு. நாம் ஆண்டவர் மேல உண்மையா அன்பு வைத்தா ஜனங்களுக்காக பரிதபிக்கிற உள்ள நமக்கு வேண்டும். ஆண்டவரே, அந்த அன்பை எனக்கு தாரும். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறாங்களே, தெரியாம இருக்கிறாங்களே ஆண்டவரே, இந்த ஜனத்துக்காக பரிதபிக்கிற உள்ளத்தை எனக்கு தாங்க. அப்படி அன்பு நம்முடைய உள்ளத்திலே மக்களை குறித்த அன்பு ஊற்றப்படணும். எலியாவுக்குள்ள இந்த அன்பின் ஆவியை கர்த்தர் தந்திருந்தார்.
ஆண்டவரே, அந்த அன்பின் ஆவியை எனக்குள்ள ஊற்றுங்க என்று கேளுங்க. அப்ப நீங்க ஜெபிக்கும் பொழுதெல்லாம் உங்களுடைய கண்களிலே கண்ணீர் வடியும். ஆத்துமாக்களை பார்க்கும் போதெல்லாம் உங்களுடைய இருதயத்தில ஏக்க பெருமூச்சு வரும். என் ஜன ரட்சிக்கப்படணுமே என்கிற ஏக்கம், என் தேசம் பாதுகாக்கப்படணுமே, என் ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்படணுமே என்கிற ஏக்கம். அப்படி அந்த அன்பின் ஆவியை நாம் பெற்றுக்கொள்ளணும். நூத்தி நாற்பத்தி நாலு கோடி மக்கள், கண்களை மூடி இந்தியாவை கற்பனை பண்ணி பாருங்க. நூத்தி நாற்பத்தி நாலு கோடி, எவ்வளோ ஜனங்கள், எவ்வளோ பக்தி உள்ள மக்கள். சாத்தான் ஏமாற்றி வஞ்சித்து அடிமையாக்கி மந்திரவாதம் பில்லி சூனியத்துல ஜனங்களை குருட்டாட்டம் பிடிக்க வைத்து குறி சொல்லுகிற ஆவி ஒரு பக்கம், மந்திரவாதம் ஒரு பக்கம், மனுஷ வணக்கம் ஒரு பக்கம், ஜனங்களை ஏமாற்றி மனிதர்களை வணங்க வைக்கிற பிசாசின் கூட்டத்தார் ஒரு பக்கம். இப்படி மக்கள் அடிமைப்பட்டு பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்க. எவ்வளோ கஷ்டத்துல சொல்றாங்க, ஐயா பிசாச துரத்துன நீ கூட்டிட்டு போய் ஒரு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடுன்னு நடுராத்துல சுடுகாட்டுல போய் மந்திரவாதம் பண்ணி சுகம் கிடைக்கல, பணம் தான் போச்சு. இது என் ஜனத்தினுடைய அறியாமையை பயன்படுத்தி அவருடைய பணத்தை சுரண்டி எடுப்பதற்கு மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள், பிசாசின் கிரியைகள். இந்த மக்களுக்காக யார் பரிதாபம் கொள்ளுவது? ஆண்டவருடைய அன்பு நம் உள்ளத்தை நிரப்பட்டும். இன்னைக்கு அன்பின் ஆவியினால் நிரப்பப்படணும். எலியாவுக்குள்ள இந்த இந்த ஆவி நமக்கு வேண்டும். எலியாக்குள்ள இருந்த இன்னொரு ஆவி, ஆண்டவர் சொல்லுகிறார், பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை தருகிறேன். தெளிந்த புத்தி, ஒரு தெளிவான புத்தி, ஞானம். ஒரு காரியத்தை செய்ய தெளிந்த புத்தி அவசியம், ஞானம் அவசியம். அதற்கு ஆவியானுடைய வழி நடத்துதல் தேவை. எலியாவுக்குள்ள இருந்தது அதுதான். அவர் போய் ஆகாபிட்ட சொல்லுகிறான், இது என்னுடைய வார்த்தையினால எந்த மழையாகில பனியாகில பெய்வதில்லை. சொன்ன பிறகு அங்கே நின்று கொள்ளல. நின்றிருந்தா உடனே அரெஸ்ட் பண்ணி ஜெயில வையின்னு சொல்லியிருப்பான். ஆண்டவர் சொன்னார், போயிரு, வனாந்தரத்தில் ஒளித்துக்கொள். ஆவியானவர் கைடன்ஸ் கொடுக்கிறார், புத்தியோடு நடந்து. இல்ல ஆண்டவரை, எதுக்கு நான் போனோம், நான் பயப்பட மாட்டேன் இந்த ஆகாபுக்கு, அவன் என்ன வேணாலும் பண்ணட்டுன்னு நின்று இருந்தால் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஜெயில வச்சிருவான். அதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனாலும் ஜெயில வச்சிருவான். தேவ திட்டம் தடைபடும். ஆண்டவர் சொன்னார், அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் சொல்றபடி செய். இப்ப தெளிந்த புத்தியோடு நடந்துக்க, போய் ஒளிந்து கொள் கொஞ்ச காலம். சரி ஆண்டவரே, நான் போய் ஒளிஞ்சா என் மதிப்பு மரியாதை என்ன ஆகுறது? அதை பற்றி எல்லாம் கவலைப்படாத, ஒளிந்துக்க. சரி ஆண்டவரே. ஆவியானவர் சொன்னார், ஒளிந்து கொண்டார்.
இப்ப ஆண்டவர் சொல்ல, சாறிபாத்துக்கு போ. இல்லை, இங்கதான் எனக்கு வசதியா இருக்குது, அதனால இங்கேயே நான் இருக்கிறேனே, கொஞ்சம் ஆற்றுல தண்ணியை உண்டாக்குங்க, காகம் ஒழுங்க ஆகாரம் கொடுக்குது, சாப்பிட்டுட்டு நிம்மதியா இருக்கிறேன். இல்லை இல்லை, சாறிபாத்துக்கு நீ போ, ஆவியானவர் சொல்றார். சரி ஆண்டவரே, சாறிபாத்துக்கு போயிட்டார். மூன்றரை வருஷம் ஒவ்வொரு நாளும் கேட்கிற, அடுத்து என்ன பண்ணணும் என்ன பண்ணணும், ஜெபிச்சுக்கிட்டே இரு, ஜெபம் பண்ணிக்கிட்டே இரு தேசத்துக்காக. சரி, ஒரு வருஷம் கழிஞ்சிட்டே, ஆண்டவரே என்ன செய்யணும், இன்னும் ஜெபம் பண்ணு. ரெண்டாவது வருஷம் வந்துட்டேன், என்ன என்ன பண்ணணும், இன்னும் ஜெபம் பண்ணு. மூன்றாவது வருஷம், மூணாவது வருஷமும் வந்துட்டு, ஆண்டவரே பஞ்சம் பெருகிட்டு மக்கள் எல்லாம் கஷ்டப்பட ஆரம்பிச்சுட்டாங்க, அது எனக்கு தெரியும், நீ அவசரப்படாத, மாம்சத்துல இறக்கப்படாத, நான் சொல்லு வரைக்கும் காத்துரு, தெளிந்த புத்தியா நடந்துக்க, நான் சொல்றபடி கேளு. சரி ஆண்டவரே. மூன்றரை வருஷம் ஆயிட்டு. இப்ப ஆண்டவர் சொல்றார், இவ்வளவு நாள் நீ ஜெபம் பண்ணல, ஆமா, இனி செயல்படணும், இப்பதான் நீ செயல்படுகிற வேளை வந்திருக்கிறது. எலியாவே எழும்பு, போ, ஆகாபுக்கு உன்னை காண்பி, அக்கினியை இறங்க பண்ணு, வானத்தின் பலகணிகளை திறந்து விடு, மழை பெய்யட்டும், நானே கர்த்தர் என்று ஜனங்கள் அறியட்டும். இருவரை நீ ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அமைதியா இருந்த, இப்ப செயல்படுகிற வேளை வந்துவிட்டது, எழும்பு எலியாவே. சரி ஆண்டவரே. அவர் சொல்லுகிறார், இதையெல்லாம் நான் கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்தேன். ஆண்டவர் சொல்ல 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 எலியா செயல்பட்டார். தெளிந்த புத்தியின் ஆவி, வழி நடத்துகிற ஆவியானவர், அதே ஆவியைத்தான் கர்த்தர் இன்றைக்கு உங்க மேல ஊற்ற போகிறார். நீங்க எழும்பி செயல்பட போறீங்க. ஆண்டவர் சொல்றார், எழும்பு, செயல்படு, மந்திரவாதிகளை முடக்கி போடு, யேசபேலை கலங்க பண்ணு, என்னை எதிர்க்க யார் இருக்கிறாள் என்று திமிரல் அலைகிறாள் இந்த யேசபேல், நீ எழும்பு, வேளை வந்து விட்டது. யேசபேலை கலங்க பண்ணுகிற வேளை வந்து விட்டது. அவருடைய மந்திரவாதங்களை முடக்கி போடுகிற வேளை வந்து விட்டது. எழும்பு எலியாவே. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீதான் எலியா, இந்தியாவின் எலியா நீதான், எழும்பு. ஆவியானவர் சொல்ல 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 எலியா செய்கிறார். சரி ஆண்டவரே, நான் போய் காண்பிக்கிறேன். சரி ஆண்டவரே, பலி செலுத்த சொல்லுகிறேன். சரி ஆண்டவரே, அக்னிக்காக ஜெபிக்கிறேன். சரி ஆண்டவரே, மழைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் சொல்ல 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 செய்கிறார். தேசமே மறுரூபம் அடைகிறது. ஜனங்க எல்லாம் சொல்றாங்க, கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம். இந்தியாவில் எல்லா ஜனங்களும் சொல்ல போறாங்க, இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ரட்சகர், இயேசு ஒருவரே ரட்சகர் என்று சொல்லுகிற நாள் வருகிறது. அந்த காலம் வந்துவிட்டது.
எலியா எழும்பினாதான் அது நடக்கும். எலியா எழும்பி செயல்பட்டால்தான் ஜனங்கள் இயேசுவை ஆண்டவர் என்று சொல்லுவார்கள். அதான் எழுப்புதல். எழுப்புதல் என்பது என்ன? திரள் கூட்ட மக்கள் இயேசுவை ஆண்டவர் என்று அவர் பக்கமாய் திரும்புவது. அந்த காலம் வந்துவிட்டது. எலியா காலத்தில் உண்டான எழுப்புதல் இந்தியாவிலே உண்டாக போகிறது. அதுக்கு தான் எலியா. கடைசி காலத்தில் எலியாக்களை நான் அனுப்புவேன். எலியாவின் ஆவியை பெற்ற யோவான் ஸ்நானகனை போல எலியாவின் ஆவியை பெற்ற கடைசி கால எலியாக்கள் எழும்பணும். அதுக்குதான் உங்களை என்னையும் தேவன் அழைத்து கொண்டு வந்து இதுவரை ஜெபிக்க வைத்தார். இனி செயல்படுங்க, வேளை வந்து விட்டது, எழும்புங்க என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட ஆண்டவர் எலியாவை குறித்து உங்களோட தெளிவாக பேசியிருக்கிறார். இல்லை, எலியாவுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இவ்வளோ பெரிய அற்புதம் செய்ய காரணம் என்ன? இவ்வளோ வல்லமையாக பயன்படுத்த காரணம் என்ன? எலியா எதையுமே தானாக செய்யலை, ஆண்டவர்கிட்ட கேட்டு கேட்டு செய்கிறார்ல. ஆண்டவர் கேரீத் ஆற்றண்டை ஒளிந்து கொண்டு, சரி ஆண்டவரே. இல்லைங்க இந்த சாரிபாத்துக்கு போ, சரி ஆண்டவரே. ஆகாபுக்கு போய் உன்னை காண்பி, சரி ஆண்டவரே. எல்லாவற்றையும் அவருடைய வார்த்தையின்படி செய்கிறார். அப்போ நீங்களும் ஆண்டவரிடத்தில் போய், ஆண்டவரே நான் இது படிக்கலாமா, இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, இந்த வேலைக்கு ஜாயின் பண்ணலாமா, இந்த வெளிநாட்டுக்கு போகலாமா, என்னை குறித்து என்ன திட்டம் நீங்கள் சொல்கிறத நான் செய்கிறேன் ஆண்டவரே. ஊழியம் செய்தால் கூட நீங்களாக பிளான் பண்ணி அவங்க அப்படி செய்கிறாங்க, இவங்க இப்படி செய்கிறாங்க, நம்மளும் இப்படி செஞ்சிட்டா மக்கள் மத்தியில் ஒரு மரியாதை கிடைக்கும், அது ஊழியம் கிடையாது. பிதாவினுடைய சித்தத்தை செய்வது தான் ஊழியம். ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் ஊழியம். அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்கணும், நீங்கள் காத்திருக்கணும், நான் என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எதுக்கு என்ன ஊழியத்துக்கு தெரிந்து கொண்டீங்க, எனக்கு கொண்டு என்ன செய்ய விரும்புகிறீங்கன்னு கேட்கணும். அது மாதிரி தான் வாலிபர்களும் நான் என்ன படிக்கணும், என்ன வேலை செய்யணும், எதிர்காலத்தை குறித்து உம்முடைய திட்டம் என்ன, ஆண்டவரிடத்தில் எல்லாவற்றையும் கேட்டு செய்யணும். எலியாவுக்கு அந்த பழக்கம் இருந்தது, கர்த்தர் சொல்கிறத செய்வேன், அவ்வளோதான். அந்த பழக்கத்தை உடையவர்கள் ஆயிரணும். நீங்கள் ஒப்பு கொடுக்குறீங்களா? கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதை செய்கிறேன், என்ன படிக்க சொல்கிறாரோ படிக்கிறேன், என்ன வேலை செய்ய சொல்கிறாரோ வேலை செய்கிறேன், எங்கே இருக்க சொல்கிறாரோ அங்கே இருக்கிறேன், ஆண்டவர் சொல்படி செய்வேன் அப்படின்னு ஒப்பு கொடுக்குறீங்களா? அப்போ ஆண்டவர் சந்தோஷப்பட்டு உங்களை ஆசீர்வதிப்பா. இப்போ நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, நீங்கள் சொல்கிறபடி தான் நான் எல்லாமே செய்யணும், என்னை ஒப்பு கொடுக்குறேன். ஒப்பு கொடுங்க. உங்களுடைய இருதயத்தில் கை வைத்து ஒரு அர்ப்பணிப்பின் ஜெபம் பண்ணுங்க.
தகப்பனே, யார் யார் தங்களுடைய இருதயத்தில் கை வைத்து, ஆண்டவரே நீ சொல்லுகிறபடி நான் செய்கிறேன், நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நிறைவேற்றுவேன், நீங்கள் கட்டளை இடுகிறதைத்தான் நான் செய்வேன், சுயமாக நான் ஒன்று செய்ய மாட்டேன், உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவேன் என்று யார் யார் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளுக்காக உம்முடைய முகத்தை பார்க்கிறேன். அந்த சகோதரன் சகோதரியை கர்த்தர் தொடும், அந்த தகப்பனார் தாயாரை தொடும், இந்த வாலிப தம்பி சிறு பிள்ளைகளை தொடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய வல்லமையின் பிரசன்னம் இறங்கட்டும். இன்று முதல் அவருடைய வாழ்க்கையில உம்முடைய சித்தம் மாத்திரம் நிறைவேறட்டும். உம்மிடத்திலிருந்து விசாரித்து எல்லாவற்றை செய்ய கிருபை தாரும். ஏதோ இந்த பிள்ளைகள் உம்முடைய சித்தத்துக்கு தங்களை அர்ப்பணித்து கொண்டபடியால் இந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படணும். வியாதிப்பட்டவர்களை தொட்டு சுகமாக்கும். இப்பொழுது அவருடைய மரண படுக்கை மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆஸ்துமா வியாதி விலகட்டும். கை கால்கள் முடக்கி போன நிலைமையில் இருக்கிற கால்கள் பலன் கொள்ளட்டும். ஆண்டவரே, அவருடைய நரம்புகள் எலும்புகளை தொட்டு குணமாக்கும். பொல்லாத கேன்சர் வியாதிகள் மறையட்டும். அவருடைய கண்களிலே சுகம், காதிலே சுகம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு அற்புத சுகம். வீட்டில் வியாதிப்பட்டிருக்கிற யாராவது இருந்தால் இப்பொழுது தொட்டு குணமாக்கும். அந்த வியாதி படுக்கை இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். ஒரு அற்புத சுகம் உண்டாவதாக. அவருடைய தேவைகளை சந்தியும், குறைவுகளை நிறைவாக்கும், தடைகளை மாற்றி காரியத்தை வாய்க்க பண்ணும். கர்ப்பத்தின் கனி என்கிற ஆசீர்வாதத்தை அருளி செய்யும். இயேசுவின் நாமத்தில் அந்த ஆசீர்வாதம் உண்டாகட்டும். கர்த்தர் ஆசீர்வதித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, தேவ செய்தியை கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பீர்கள் என்று நாங்கள் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். அதுவரை தேவ கிருபை நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.